அனைவருக்கும் வணக்கம். அழுகையில்தான் நம் வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. அழுகை குழந்தைகளின் மொழி. பசி, தாகம், அன்பு, அரவணைப்பு என எது தேவைப்பட்டாலும் குழந்தைகள் அழுகின்றன. அதனால் அழுகையை வாயுள்ள தொப்புள் கொடி என ஒரு நிபுணர் வர்ணிக்கிறார். நாம் வளர்ந்து பெரியவர்களான பிறகு நம்முடைய உணர்ச்சிகளையும் தேவைகளையும் வெளிப்படுத்த பல வழிகள் இருந்தாலும் நாம் ஏன் அழுகிறோம்? நாம் அழுவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. துக்கமும் விரக்தியும் நம்மை வாட்டும் போது நாம் அழலாம். மன கஷ்டமும் உடல் வேதனையும் நம் கண்ணீருக்கு காரணமாகலாம். அதே சமயம் அளவில்லா சந்தோஷம் அடையும் போது, நிம்மதி பெருமூச்சு விடும்போது, எதையாவது சாதிக்கும் போது நமக்கு ஆனந்த கண்ணீர் வரலாம். மற்றவர்கள் அழுவதை பார்க்கும் போதும் நாம் கண்ணீர் விடலாம். வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாத உணர்ச்சிகளை நம் கண்களிலிருந்து வழிந்தோடும் கண்ணீர் வெளிப்படுத்துகிறது. கொஞ்ச நேரத்தில் நிறைய விஷயங்களை கண்ணீரால் வெளிப்படுத்த முடிகிறது என்று அழுகையை பற்றி அடல்ட் கிரையிங் என்ற புத்தகம் சொல்கிறது. கண்ணீர் நம்மை செயல்பட வைக்கிறது. உதாரணத்திற்கு, யாராவது துக்கத்தில் அழுவதை பார்க்கும்போது நம்மால் சும்மா இருக்க முடியாது. உடனே அந்த நபரை ஆறுதல் படுத்தவோ அவருக்கு உதவவோ முயற்சி செய்வோம். அழுகை துக்கத்தின் வடிகால் என சில நிபுணர்கள் சொல்கிறார்கள். ஒருவர் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாமல் அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டே இருந்தால் அது அவருடைய உடல் நலத்தை பாதிக்கலாம் என்றும் சொல்கிறார்கள். அழுவதால் வரும் நன்மைகள் எதுவும் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை என சிலர் வாதிடுகிறார்கள். ஆனால் அறிக்கைகள் காட்டுகிறபடி 85% பெண்களும் 73% ஆண்களும் அழுத பிறகு நன்றாக உணர்வதாக சொல்கிறார்கள். இப்படி நிம்மதியாக உணர்வதற்கு அழுகை மட்டுமே காரணமில்லை. நம்முடைய அழுகைக்கு மற்றவர்கள் எப்படி பிரதிபலிக்கிறார்கள் என்பதும் ஒரு காரணம். உதாரணத்திற்கு, நாம் கண்ணீர் விடுவதை பார்த்து மற்றவர்கள் நம்மை ஆறுதல் படுத்தும் போது, நமக்கு உதவும் போது நாம் நிம்மதியாக உணர்வோம். ஆனால் நம்மை யாரும் கண்டுகொள்ளாவிட்டால் அது நமக்கு அவமானமாக இருக்கும். நம்மை உதாசீனப்படுத்தி விட்டது போல் உணர்வோம். நம் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதற்கு கடவுள் செய்திருக்கும் ஓர் அற்புதமான ஏற்பாடுதான் அழுகை. அழுகையை பற்றி நமக்கு தெரிந்த உண்மை இது மட்டுமே. தெரியாத உண்மைகள் இன்னும் எத்தனை எத்தனையோ. ஆம், நம் அழுகை இன்று வரை புரியாத புதிராகவே இருக்கிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.